பாஜக பெரும்பான்மையோட ஆட்சிக்கு வந்தால் தங்களுடைய அஜெண்டாவை செயல்படுத்தணும் வைத்திருந்த என்னென்ன திட்டங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய நாட்களில் அவ்வளவு எளிதாக அவர்களால் செயல்படுத்த முடியாது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். பாஜக தலைமை தாங்கக்கூடிய நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் NDA அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டணி அப்படின்றது 293 இடங்களில் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த NDA பொறுத்தவரையில் கடந்த 10 ஆண்டுகளாக பெரிய அளவில் NDA உடைய கூட்டங்கள் நடந்தது கிடையாது. அதற்கு முக்கியமான காரணம் பாஜகட்ட எப்பயுமே வந்து தனி மெஜாரிட்டி இருந்தது. 2014லேயும் சரி 2019லேயும் சரி அவங்கள்ட்ட வந்து தனிப்பெரும் மெஜாரிட்டி இருந்ததுனால அவங்க வந்து இந்த NDA அலையன்ஸில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸை, கூட்டணி கட்சிகளை பெரிய அளவில் அவங்க வந்து மதிப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தலில் களம் மாறி இருக்கிறது. நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸில் இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக மாறி இருக்கிறாங்க. பிரதமர் modi மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா தெலுங்கு தேசம் கட்சியும் ஐக்கிய ஜனதா தளம் JDU கட்சியும் ஆதரவு அளித்தால் மட்டுமே பாஜகவால் மூன்றாவது முறை ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்ற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. தெலுங்கு தேசம் கட்சியை பொறுத்தவரையில் 16 இடங்கள்ல இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. JDU 12 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த ரெண்டையும் கூட்டிங்க அப்படின்னா 28 தொகுதிகள் வரும். இந்த 28 தொகுதிகள் ஆடப் ஆகும்போது தான் பாஜகவால் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு சூழலை உருவாகிறது. இந்தியாவை ஆட்சி செய்யணும் அப்படின்னா ஒரு கட்சிக்கு 272 இடங்கள் நாடாளுமன்றத்தில் தேவைப்படுது. இப்போ பாஜகவை பொறுத்தவரையில் 240 இடங்கள் மட்டும்தான் இருக்கு. பாஜகவுக்கு மேலும் 32 இடங்கள் தேவைப்படுது. இந்த 32 இடங்கள் இல்லாததுனால பாஜக வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தான் ரன் பண்ண முடியும் கூட்டணி கட்சியினுடைய ஆதரவோட அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சினாரியோ. பிரதமர் நரேந்திர modi யுடைய 3.0 ஆட்சியில் வந்து இந்தந்த திட்டங்கள்லாம் உடனடியாக செயல்படுத்தணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அஜெண்டா பக்கெட் லிஸ்ட் அப்படின்றது இருந்தது. இப்போ அந்த பக்கெட் லிஸ்ட்ல இருந்த நிறைய விஷயங்களை இனி வரக்கூடிய நாட்களில் வந்து செயல்படுத்த முடியாத நிலை தான் பாஜகவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அப்படி என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது அதில் நம்பர் 1 அப்படின்றது one enation one election, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் செயல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது. அட்லீஸ்ட் 2029 வரை அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன் மிக மிக குறைவு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஆந்திர பிரதேசத்தை பொறுத்தவரையில் chandrababu naidu வந்து மிகப்பெரிய அளவில் சட்டமன்றத்திலையும் வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஆந்திராவில் வந்து ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்தது. இப்போ மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதே பக்கம் பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அரசு வந்து இப்போ ஆட்சியில் இருக்கிறாங்க. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் 33 இடங்களில் மட்டுமே அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. இப்போ இதெல்லாம் கலைச்சிட்டு உடனடியாக நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சா கூட நடத்த முடியாத ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா வந்து அதுக்கு chandrababu naidu ஒத்துக்கொள்ள மாட்டார் அப்படின்றது கல யதார்த்தம்.
அதே மாதிரி இப்போ பெரிய மெஜாரிட்டி நம்பர்ஸ் இல்லாததுனால அதுக்கான சாத்தியம் அப்படின்றது மிக மிக குறைவு, அதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா பொது சிவில் சட்டம், uniform civil code. Uniform civil கோடை எப்படியாவது நம்ம வந்து நிறைவேற்றணும் அப்படின்றது பாஜகவுடைய நீண்ட நாள் அஜெண்டாவில் இருக்கக்கூடிய ஒரு திட்டம். இப்போ இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தா அதுக்குமான வாய்ப்புகள் அப்படின்றது குறைவாகத்தான் இருக்குது. ஏன்னா மதத்தின் அடிப்படையிலையும் பழக்க வழக்கங்களின் அடிப்படையிலையும் பாரம்பரியத்தின் அடிப்படையிலையும் இருக்கக்கூடிய தனிநபர் சட்டங்களை நீக்கி நாடு முழுவதும் ஒரே சட்டத்தை கொண்டு வருவது தான் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுடைய நோக்கமாக இருக்குது. இப்போ டிடிபி தெலுங்கு தேசம் கட்சியை பொறுத்தவரையில் chandrababu naiduக்கு அதிகமான மைனாரிட்டிஸும் இந்த முறை வாக்களித்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களை என்றைக்குமே அவர்கள் பகைத்து கொண்டதே கிடையாது. ஸோ இஸ்லாமியர்கள் அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கியாக இருப்பதனால நிச்சயமாக பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் அனுமதிக்க மாட்டார் அப்படின்றதான் கள யதார்த்தமாக இருக்குது. அதனால பொது சிவில் சட்டத்தையும் கொண்டு வருவது அப்படின்றது கடினம் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இந்த லிஸ்ட்ல மூணாவது பார்த்தோம் அப்படின்னா டீலிமிட்டேஷன், தொகுதி மறுசீரமைப்பு. தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் அட்லீஸ்ட் 2029 வரையும் சாத்தியமில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் வந்து பாப்புலேஷனை சரியாக கண்ட்ரோல் பண்ணலை. அதனால வந்து அவர்களுக்கு அதிகமான மக்களவை தொகுதிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வந்து 80 மக்களவை தொகுதிகள் இருக்குது. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு பார்த்தோம்னா 11 தொகுதிகள் அதிகரித்து 91 தொகுதிகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து பீகார் எடுத்துக்கிட்டிங்கனாலும் பீகாருமே கூட உங்களுக்கு 10 தொகுதிகள் அதிகரித்து இப்போ 40 தொகுதிகள் இருக்குது. அது 50 தொகுதிகளாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லாம் வந்து அவங்க ஓரளவு பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க, நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து 39 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 31 தொகுதிகள் இருப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆந்திராவும் தெலுங்கானாவும் கம்பைண்டாக பார்த்தீங்கன்னா 42 தொகுதிகள் இருக்குது. ஆந்திராவில் 25, தெலுங்கானாவில் வந்து 17, 42 தொகுதிகள் இருக்குது. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு பார்த்தோம்னா 34 தொகுதிகள் தான் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வட மாநிலங்கள் வந்து பாப்புலேஷனை சரியாக கண்ட்ரோல் பண்ணல. இந்த டீலிமிட்டேஷனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஒரு இன்ஜஸ்டிஸாக சதர்ன் ஸ்டேட்ஸ்க்கு இருக்கும், பாப்புலேஷனை சரியாக கண்ட்ரோல் பண்ண ஸ்டேட்ஸுக்கு இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ இந்த சினாரியோவில் பார்த்தோம்னா ஆந்திராவுடைய முதலமைச்சராக chandrababu naidu இருக்க போகிறாரு. அவர் நிச்சயமாக இதற்கு அனுமதிக்க மாட்டார். வட மாநிலங்களை பொறுத்தவரையில் அது வந்து பாஜகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பகுதிகளாக பார்க்கப்படுகிறது. அதுதான் பாஜகவை பொறுத்தவரையில் அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா டீலிமிட்டேஷன் நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப அது பயனுள்ள வகையில் இருக்கும், நம்ம சதர்ன் ஸ்டேட்ஸை வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது இல்லை அப்படின்ற விமர்சனங்கள்லாம் பொது வெளியில் வைக்கப்பட்டது. ஸோ இந்த சூழலில் வந்து chandrababu naidu வந்து டீலிமிட்டேஷனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு அனுமதிக்க மாட்டார் அப்படின்றது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய தகவலாக இருக்குது. இந்த லிஸ்ட்டில் நான்காவது பார்த்தோம் அப்படின்னா விமன் ரிசர்வேஷன் பில், மகளிர் இடஒதுக்கீடு மசோதா. மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை பொறுத்தவரையில் நாடாளுமன்றத்திலையும் சட்டப்பேரவைகள்லையும் 33% இடஒதுக்கீடு அப்படின்றது மகளிருக்கு கொடுக்கணும் அப்படின்றத நோக்கமாக கொண்டு வரப்பட்ட ஒரு மசோதா இது. இந்த மசோதாவை பொறுத்தவரையில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகுதான் இந்த மசோதா வந்து சட்டமாக மாற்றப்படும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அப்போ இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழலில் வந்து தொகுதி மறுசீரமைப்புக்கு வாய்ப்பே இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக இந்த மசோதா அப்படின்றது கொண்டு வரப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஐந்தாவது பார்த்தோம் அப்படின்னா பாஜகவை பொறுத்தவரையில் எப்போதுமே வந்து அவர்களுடைய தேர்தல் பரப்புரைகளில் மதத்தின் அடிப்படையில் போலரைஸ் பண்ணி தேர்தல்களை எதிர்கொள்வது அவர்களுடைய வழக்கமாக இருக்குது. இப்போ குறிப்பாக மதுரா காசியில் வந்து அங்கே இருக்கக்கூடிய மசூதிகளை இடித்துட்டு அங்கே வந்து கோயில்கள் கட்டுவதற்கான திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க வந்து நிறைய இடங்களில் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக அந்த காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்தில் ஒரு மசூதி இருக்குது, அதேமாதிரி மதுராவில் ஒரு கோயில் பக்கத்தில் ஒரு மசூதி இருக்குது. இந்த ரெண்டு மசூதிகளுடைய ஒரு பகுதியை எடுத்துட்டு வேறு இடத்துக்கு அந்த மசூதிகளை மாற்றிவிட்டு அங்கே வந்து எப்படி ராமர் கோயில் கட்டினாங்களோ அதே மாதிரியான கோயில்களை கட்டுவதற்கான திட்டம் வைத்திருப்பதாக சொல்கிறாங்க. அந்த முயற்சியை பாஜக எடுப்பாங்க அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருந்தது. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையில அவங்க வந்து ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட்டை ரன் பண்ண முடியாத ஒரு சூழல். இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக அவங்க இருப்பதனால நிச்சயமாக இதற்கு வந்து கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு அப்படின்றது தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போ chandrababu naiduவோ இல்லை nitish kumar ஓ வந்து மற்ற india alliance பிளாக்ல இருக்கக்கூடிய லீடர்ஸோடையும் நல்ல நட்புறவை பாராட்டக்கூடியவர்களாக இருக்காங்க. அதனால அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது இந்த ரெண்டு தலைவர்களுக்கும் நிச்சயமாக இருக்கும். ரிலீஜியஸ் அடிப்படையில் வந்து போலரைஸ் பண்ணுறதோ அல்லது வந்து மதத்தின் அடிப்படையில் அங்கே வந்து ஒரு பிரிவினையை ஏற்படுத்துவதோ அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மதுரா காசியில் வந்து எப்படி அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினாங்களோ அதே மாதிரியான கோயில்களை கட்டுவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்றதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சினாரியோவாக இருக்குது. ஆறாவது பார்த்தோம் அப்படின்னா அக்னிவீர் திட்டம். அக்னிவீர் திட்டத்தை பொறுத்தவரையில் வட மாநிலங்களில் கடுமையான அதிருப்தியை வந்து பாஜக அரசு சந்தித்தது. குறிப்பாக வந்து உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் கடுமையான எதிர்ப்பை வந்து மக்கள் வந்து பதிவு செய்திருந்தாங்க. குறிப்பாக இளைஞர்கள் பதிவு செய்திருந்தாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் அது கூட வந்து பாஜகவுடைய தோல்விக்கு காரணமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வருது. உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான்ல எல்லாம் அது வந்து முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த அக்னிவீர் திட்டத்தில் மத்திய அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இராணுவ வீரர்களுக்கு வழங்கக்கூடிய ஓய்வூதிய திட்டம், அப்புறம் டிஃபென்ஸ் பட்ஜெட் வந்து அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு வருடமும் அதிகமாக நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த ஸ்பெண்டிங் வந்து குறைப்பதற்காக தான் இந்த அக்னிவீர் திட்டத்தை நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படின்றது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் மற்றவர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த இளைஞர்களுடைய குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, ஜாப் செக்யூரிட்டி அப்படின்றது அக்னிவீர் திட்டத்தில் இல்லை. ஒரு இராணுவ வீரராக இருப்பவருக்கு ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்குது, ஆனால் இதில் வந்து ஜாப் செக்யூரிட்டி இல்லை. 3.5 இயர்ஸ் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு 6 மாதம் வந்து ட்ரைனிங் அப்படின்றீங்க, டோட்டலாக 4 வருஷமாக தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பெனிஃபிஷியலாக இல்லை அப்படின்றது தான் இராணுவத்துக்கு போகக்கூடிய இளைஞர்களுடைய கருத்தாக இருக்குது. இப்போ இந்த அரசு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கிறதுனால nitish kumar இந்த விஷயங்கள் எல்லாம் நன்கு அறிந்தவர். அதனால் அவர் வந்து இந்த திட்டத்துக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த திட்டத்தை வந்து ட்ராப் அவுட் பண்ணுங்க அப்படின்னு கோரிக்கை வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த 4 வருடம் அப்படின்றது வந்து ஒரு 7 வருடமாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான மோடிஃபிகேஷன்ஸ் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஏழாவது முக்கியமான பாயிண்டாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, பாஜகவை பொறுத்தவரையில் நிறைய மாநிலங்களில் ஆளுநர்களை வைத்து அங்கே ஒரு அரசியல் செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் செய்ய முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் வந்து ஆளுநர்களுடைய ஆதிக்கம் அப்படின்றது நிறைய மாநிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசை தொந்தரவு பண்ணுவதாக இருக்கிறது. ஸோ இப்போ அதற்கு வந்து மாநில முதலமைச்சர்கள் தொடர்ச்சியாக உள்துறை அமைச்சகத்துக்கும் குடியரசுத் தலைவருக்கும் கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறாங்க. அதுக்கு எந்த ஒரு மாறுதலும் இதுவரை நடந்ததாக தெரில. ஆளுநர்களை வைத்து அந்த மாநிலத்தில் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை வந்து இனி வரக்கூடிய நாட்களில் பாஜக செய்வதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்னு நான் பார்க்குறேன். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிபிஐ, இடி, அதே மாதிரி ஐடி, இந்த சென்ட்ரல் ஏஜென்சிஸை பயன்படுத்தி மாநில முதலமைச்சர்களை கைது செய்வது, இல்லை வந்து அங்கே வந்து ஒரு பொலிட்டிக்கல் வெண்டேட்டா அடிப்படையில் அரசியல் காரணங்களுக்காக அங்கே வந்து அரசியல் தலைவர்களை வந்து தொந்தரவு பண்ணுவது அப்படின்ற அந்த நடவடிக்கை அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கான வாய்ப்பு அப்படின்றதும் அதிகமாக இருக்குது. நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் லோக்சபா ஸ்பீக்கருக்கான பொறுப்பு அப்படின்றது ஒரு முக்கியமான பொறுப்பு, ஒரு வானளாவிய அதிகாரம் பொருந்திய ஒரு பொறுப்பு. இப்போ அந்த பதவி அப்படின்றது எங்களுக்கு வேணும் அப்படின்னு தெலுங்கு தேசம் கட்சியும் டிமாண்ட் பண்ணுறாங்க, ஜேடியு கட்சியும் டிமாண்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் இருப்பதனால இப்போ பாஜக வந்து இந்த பதவியை யாருக்கு கொடுக்க போறாங்க அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. பாஜக அரசு நிறைய மசோதாக்களை நிதி மசோதாவாக தாக்கல் செய்து நிறைவேற்றி இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்கள்ல அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது குறைவு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பது ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் பரஸ்பரமாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் அங்கே வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விவாதம் நடப்பதற்கும் ஒரு டிபேட் நடப்பதற்கும் டிஸ்கஷன் நடப்பதற்குமான ஒரு சூழல் உருவாக வேண்டும் அப்படின்றது தான் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பற்றி பேசக்கூடிய அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குது. அரசியல் காரணங்களுக்காக ஒரு எம்பியை வந்து தகுதி நீக்கம் செய்வதோ அல்லது அவரை வந்து முடக்குவதோ அப்படின்றது இல்லாமல் எதிர்கருத்துக்களையும் ஆதரித்து எதிர்கருத்துக்களையும் கேட்டு அதற்கான தீர்வை பெற வேண்டும், மக்களுடைய நலனுக்கான ஒரு தீர்வாக அது இருக்கணும் அப்படின்றதான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இந்த வீடியோவில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க இருக்கக்கூடிய பாஜக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்வதில் சிக்கல்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றத நம்ம பட்டியலிட்டு பேசியிருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.